நீ கொட்டாங்கூச்சடி,
என் வீட்டு கொட்டாங்கூச்சிடி
பலபலன்னு ஜலிக்கிற
பவளக்க
பக்குவமா வந்து நில்லு மாம அழகே அழகே உன்னவ பட்டியாக்கவா.
மாமே முன்னாடி.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு தலைய
குத்துராண்டி குத்துராண்டி திணைய தூரா குத்துராண்டி. ஏ ஏ ஏ ஏ
அண்ணானே நானே நன்னே.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
நானும் பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழிலோட ஒத்து வரல.
ஆ சரி,
நான் இன்னைக்கு தொழிலை மாத்திட்டேன்.
என்ன தொழில்?
பூட்டுக்கு சாவி போடுறது.
ஏய்,
உங்க பூட்டுக்கு சாவி போடணும்னா சொல்லுங்க, நம்ம கிட்ட 7 சாவி இருக்கு.
என் ஊரே பூட்டுக்கு பேர் போன ஊரு.
அம்மா உன் ஊரு பூட்டுக்கு பேர் போன ஊருதான்.
ஆமா ஆமா.
பூட்டுக்கு சாவி போடுறது யாரு? நாங்க.
சாவியா?
அம்மா
பூட்டு தயாரிக்கிறவன் சாவி கூடவா தயாரிக்காம இருப்பேன்?
அம்மா அதெல்லாம் லோக்கல் சாவி.
சரி, ஐஎஸ்ஐ முத்தத்தை குத்துனதா?
நம்ம நேரம் அளவு பார்த்து அடிக்கிறவங்க. முத்திரை குத்துறது இல்லைன்னா முத்திரை.
இல்லை, குத்துனா உன் பலூன் உடஞ்சிருமுடா.
அம்மா முத்தத்துல முத்தத்துல குத்துறது இல்லைன்னா.
ஏதாவது உன் முத்திரையை குத்தி பாரு, உன் பலூன் வெளுக்குன்னு உடஞ்சிரும்.
அம்மா உங்களுக்கு சாவி ஓடணும்னா சொல்லுங்க.
ஆ சார் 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 என்னை போடுங்க சார் உங்கள் சாவி எடுத்து.
உங்களுக்கு சாவி ஓடணும் நமக்கு. ஐயோ நீ சொல்ற பார்த்தா மாடு காலைக்கு போடுற சொல்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு.
அவன் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க போல நீ போடுறத பார்க்கணும்னு.
யாரு
சாவியை போடுறதுக்கு
நீங்க வேற சாவியே இல்லை நோக்கத்தில் இருக்கிய அவளை.
சாவி எப்படி உள்ள வச்சு திருவீங்களா, எப்படி அமுக்குவீங்களா?
அம்மா அம்மா உங்களுக்கு எப்படி வேணாலும் சொல்றேன், ரூமுக்குள்ள வாங்க.
ஆ
உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு சாவி போடணும்னா சொல்லுங்க, நாங்கள் போட்டுட்டு உங்களை அனுப்பிவிட்டுட்டு எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஐயா உட்காந்துருக்கிறாரு, நீ வேற. ஆ சரி.
நம்மகிட்ட 6 சாவி இருக்கு, ஒத்து வந்தா சொல்லுங்க, இல்லைன்னா நான் வேற பக்கம் போய் என் தொழில் பார்க்கணும்.
ஆ அங்கெல்லாம் போகாதீங்க, உங்களை கெடுத்து போடுவாங்க. என் கூட வாங்க, நான் நல்லா
ஒரு லூச்சு சிரிக்கி உன்னோட சேர்ந்தாதான் என்னைய கருத்து போடுவேன். நான் பாட்டில் செவனே இருக்கொன்னு கருத்து மாசமாக்கிடுவேன் நீ.
அப்படிலாம் நான் உன்னை கெடுக்கலாம் மாட்டேன், சரியா? நான் உனக்கு லூஸ் சிரிக்கியா?
கற்பழிப்பு மட்டும். அம்மா
நான் தான் உன் காதலி, உனக்கு அது தெரியவே மாட்டேங்குது.
என்னடா எனக்கே தெரியாம காதலிங்கிறா?
ஆமாம் ஆமாம்.
அடி சிவி சிறுக்கடுத்து சிங்காரி பொட்டு வைத்து, அடி சிவி சிறுக்கடுத்து சிங்காரி பொட்டு வைத்து, அம்மா வாமா
அம்மா வாமா
அம்மா வாமா வாமா
அம்மா வாமா வாமா,
அம்மா ஒரு தடவை வாமா.
என்கிட்ட ஒரு தடவை வாமா.
சகல தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏ சகல,
நானும் கூப்பிடுறேன், நீனும் கூப்பிடுற.
ஏ இன்னைக்கு தாண்டா சான்ஸ் கிடைச்சிருக்கு.
கடைசியில் நீனும் கூப்பிட்டு நானும் கூப்பிட்டு இந்த பிள்ளை இடையில போயிடுவேன். அம்மா நெடுந்தூரம் போக வேணாமா கிழக்கவாடி நடக்கவர.
ஏ நடுதூரம் போக வேணாம்.
என்னம்மா என்ன கேட்கிற? ஏட்டிக்கு முட்டியா இருக்கு.
என்னமா
ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற போற தல பாம்பானி தர போற.
ஏ மல்லி
ஏ மல்லிப்பூ
மல்லி பூ வச்சு வச்சு வாடுது.
அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற பத்து தலை பாம்பானி எப்ப வர போற.
ஏ பாகான ஏ ஆலமரம் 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 ஆலமரம்
ஆலமுறை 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 ஆலமுறை
எங்கு விழுகு 10000 தன்னை நன்னானே.
தன்னே நன்னானே.
இந்த மாடு காலைக்கு தெரியுது.
ஆமாடா
ஆமா, இது நாடா கோட்டையில இந்த வேலை பார்க்காம வேற லெக்கில் பண்ணு. விழுகு 10000 தன்னை நன்னானே
தன்னே நன்னானே.
தானே நன்னானே.
நன்னானே.
ஆலமரம் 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 எங்கு விழுகு விழுகு 10000 தன்னை நன்னானே தானே நன்னானே. விழுக விட்டு நான் கீழ இறங்கி கீழ இறங்கி அம்மா கீழ
விழுத விட்டு கீழறங்கி அம்மா கீழறங்கி அம்மா கீழறங்கி ஓ விதிக முடிக்க போற விதிக முடிக்க போற தன்னே நானே தானே நானே.
நானாங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம்
நானே
அடி நானாங்கிற மூணா வண்டியில நெல்லு வர வண்டியில நெல்லு வர வண்டியில நெல்லு ஐயா வண்டி
வண்டியில நெல்லுவது
அப்படியே பை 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 சின்ன பை பெரிய பை ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ.
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ. ஏ சகல எதுடா 3 கிலோ?
என்னடா இது ஒரு பாட்டு மெனக்கிட்டு வாசிக்கிறாரு.
ஏ இல்லடா நல்லா இருந்துச்சுடா.
1 1 1.5 கிலோ ஆக மொத்தம் 3.
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ. தர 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 த த த த.
பட்டாம்பூச்செடி
ஏன் பட்டாம்பூச்சிடி,
நீ கொட்டாங்கூச்செடி,
ஏன் வீட்டு கொட்டாங்கூச்சிடி,
பலபலன்னு ஜலிக்கிற
பவளக்கண் போறா போறா போறா
எடுவட்ட பேல முள்ள மாதிரி பேல முடிச்சாய் பேல.
பக்குவம்.
உள்ளவா, ஏய்
சார்.
தரா கார்த்தி தரா.
உள்ளவா உள்ளவா, புரோட்டா மாமா பிணைச்சு விட்டுற வா.
ஏய்
ஏன் பட்டாம்பூச்சிடி என்ன குத்து
பட்டாம்பூச்செடி இது கொட்டாங்கூச்செடி, பலபலன்னு ஜொலிக்கிற
பவள கண்ணாடி
பக்குவமா வந்து நில்லு மாம்.
மாமே முன்னாடி
அழகே அழகே உணவ பட்டியாக்கவா,
நானு ஆக்கவா.
கணவனை கைய பிடிக்கணும், கண்ணத்துல உம்மா கொடுக்கணும். கணவனை கைய பிடிக்கணும், கண்ணத்துல உம்மா கொடுக்கணும்.
போடு ஏ கொட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி ஏன் கொட்டாங்கூச்சிடி.
பட்டாம்பூச்செடி மன்னாரே,
மகிமையுள்ள மன்னாரே
மைமையுள்ள மன்னாரே, மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா உட்கார்ந்துகிட்டு நண்டு பிடிக்க சொன்னாரு.
நண்டு பிடிக்க
தகிருத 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 தகிருத
தகட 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 தில்லாலே.
தகிருத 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 தில்லாலே தில்லாலே தகிருத தில்லாலே அழகில்லா நடக்காத மண்டபத்தை. அப்படியே என்ன பாட்டு படிக்கிறது யாவும் இல்லை ஆகிட்டேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் அங்கிராமு நாமு நம்புவதெல்லாம்
ஏ நானாங்கிற மூணா உன்னை நம்புறலா வீணா,
அடி நான் அங்கிராமு நான் உன்னை நம்புவதெல்லாம்.
நானாங்கிற மூணா உன்னை நம்புறனா வீணா. ஏ
பார்வை ஒரு துணுச்சா இருக்கு. உட்காந்து குத்திரோமா?
ஏ சகல பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா, குத்துறா.
எதை பாத்துரா?
உட்காந்து குத்தி.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க.
என்னத்த
என்னடா திடீர்னு வெறுகு வந்து கத்துற மாதிரி.
ஏய் நக்கலா, பாட்டை பாடு.
என்னத்த நீ குத்தி போ,
எங்கும் புகழ் துவங்க
என்னத்த.
இங்கு நானும் நான் துவங்க. அன்னையான சுந்தரியே யான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
ஏய் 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 எங்க புகழ்ந்து இங்கு நாமும் நான் தூங்க, நானும் நான் தூங்க. அன்னையான சுந்தரியே தங்கமே தவிக்க விட்டு போகலாமோ காணாவே.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தா, பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் பட்டம் தேராமலே யான தங்கமே அது இல்ல பறந்துட்டு ரத்தினமே கண்ணம்.
போதாக இருக்க வைத்தாய்
பட்டம் தேராமலே யான தங்கமே அது இல்ல பறந்துட்டு ரத்தினமே. நானே நானே நன்னே
தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே. போறா ஹே அப்படியே ஹே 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 குத்துரா சாலா போறா குத்துரா வேகமா வேகமா.
குத்து ரெண்டு குத்து ரெண்டு திரைய
குத்துராண்டி குத்துராண்டி திணைய தூரா குத்துராண்டி. ஹே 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 ஹே
தன்னானே நானே நன்னே.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
இந்த பிள்ளை நான் குத்த போகவே இல்லை, அதுக்குள்ளேயும் பயப்படுது.
உன் வாடகை டைமே முடிஞ்சு போச்சு தெரியுமா?
இது
உன் வாடகை டைம் முடிஞ்சு போச்சு.
டே சகல,
என்ன நடக்கு?
நீ என்ன 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் என்னை வாடகைக்கு எடுத்திருக்கிற.
ஏ சகல, நான் எத்தனையோ குத்த பார்த்திருக்கேன்டா, காலை தூக்கிட்டு குத்துல பாரு.
நொறுக்கி பிடிக்கும் நொறுக்கி.
அடா கைக்குறா, வாடா வாடா வாடா.
அட முண்டம், அவன் கம்முன்னு தானே இருக்கியா?
எங்கடா குத்த, எங்கடா குத்த விட்டா குத்தாடா குத்தான்னு புடி தள்ளுறா.
என்னடா சகல?
நம்ம உன்னை நான் இது பண்ணலான்னு இருக்கேன், காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
நீ உள்ள எதில் பண்ணலான் இருக்கீங்க?
காதல்
அதில் பண்ணாதீங்க. லவ் லவ் பண்ணுறீங்க தானே? நானும் உங்களை லவ் பண்ணுறேன்.
என்னம்மா?
நானும் உங்களை லவ் பண்ணுறேனே.
என்னவா
உங்கள் காதலை சொல்லுங்க.
என் காதலா?
ஆமாம்.
அதெல்லாம் உண்மைதான்.
ஏய் ஏய், நான் உங்கள் சொந்தக்காரப்பில் தான் உனக்கு தெரியுமா?
ஏ சொந்தக்கார பிள்ளையா இருக்கட்டும், அதை நியாயத்தை பேசுறாப்புல.
ஆ, எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா அவனை தொலைச்சு போடைய தொலைச்சு.
அம்மா அம்மா அதுதான் நீங்க நினைக்கிறேன்.
நீ அப்புறம் அந்த கட்சி தானே, அந்த பக்கம் தான் சேருவேன்.
யாராவது லவ் பயிலுன்னு, ஆமா லவ் பயிலுன்னு சொல்லி எந்த பொம்பளை பிள்ளையா செத்து இருக்கா மயிரை கூட சாகாது.
அவன் ஒரு குடியாரன். ஆ,
நம்ம தான் எங்களை பீடியில் சுட்டுக்கிறேன், எங்களை கிழிச்சுக்கிறேன்
என்ன மஸ்துக்கு அப்படி கிழிச்சுக்கணும்?
எல்லாம் உங்களுக்கு.
யாரு கிழிச்சுக்க சொன்னா? ஏன் இங்கே கிழிச்சுக்கிற போல இங்கே ஒரே தான் கிழிச்சுட்டு போக வேண்டியதானே?
இந்த எங்க பயலை உங்களை எப்பவுமே ஏமாற்ற மாட்டேன்.
பொம்பளை பிள்ளைகளை எப்பவுமே ஏமாற்ற மாட்டாங்க.
காதல் பண்ணையிலே சொல்லுவேன், என் உசுரே உனக்குத்தேன், என் உசுரை கொடுக்குறேன் உசுரை கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆமா, ரெண்டு பிள்ளைய கொடுப்பியான், பிள்ளைய கொடுத்துட்டு போய் ஒயின் ஷாப்பு சந்தில மூத்திரத்தை அடிச்சுட்டு படுத்திருப்பியான். ஏடு வட்ட பையல, இவங்களை பத்தி தெரியாதா? அதனால எல்லா ஆம்பளையும் தப்பா சொல்லு.
இருமா, நீ நினைக்கிறது தான் தவறு.
ஏய் குடியார பயல, என்ன இர்ரா முண்டம் கரகம் முடிச்சவன நாதாரி பயல.
ஏ இரு நோத்தா அதிரேசம், இரு இரு, பேச்ச விட்டு பேசு. ஆம்பளை நாங்க குடிக்கிறோம்னு சொல்லாத முதல்ல.
ஆமா, கொட்டை தெரிக்க ஏன் கத்துற?
இஞ்சாரு நாங்க கல்யாணம் பண்ணல எதுக்கு சொல்றோம்?
மெதுவா பேசு.
உசுரை கொடுக்குறோம் உசுரை கொடுக்குறோம், புள்ளைய உண்டாக்குறதுக்கு தான் சொல்றோம். நாங்கள் என்ன உங்களை கழிச்சிட்டு போறோம்னா சொல்றோம்.
ஏ 1ஆம் நம்பர் பிராடு.
நாங்கள் தண்ணியை குடிச்சிட்டு சந்துக்குள்ளே கிடக்கிறோம். தண்ணி குடிக்கிறதுக்கே காரணம் நீங்கள் தான்.
ஆ ஆ
ஒரு புருஷன்காரன் வேலைக்கு பண்ணா வர்ற புருஷனை வாங்குங்க, உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு காலு கையை அமுக்கி விடுறதுதான் மரியாதை.
ஆ ஆ ம் ம்
நீ புருஷனை சொல்ற வா இன்றைய தின்னு தொலை மயிலை புடுங்கன்னு சொன்னா அவன் தண்ணியை போட்டு வந்து உன்னை மட்டார் மட்டார் மட்டும் குத்துவேன்.
நான்லாம் அப்படிலாம் காதல் பண்ண மாட்டேங்க.
ஆ
ஏன்னா உங்ககிட்ட அது இருக்கா இது இருக்கா அப்படிலாம் இல்லை. உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்கா, ஜிபே இருக்கா, ஒன்லி ஃபோன்பேவாவது இருக்கா,
ஆ உனக்கு என்னம்மா? எனக்கிட்ட எனக்கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்கு.
ஏ பேங்க் அக்கௌண்ட்டாவது இருக்குதா?
அடியா அக்கௌண்ட் இருக்கட்டும், எனக்கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்கு.
ஆ, அப்படி இருந்தால் லவ் பண்ணு, இல்லைன்னா அங்கிட்டு போட்ட அப்படின்ட்டு போயிருவேன்.
எனக்கிட்ட ஏடிஎம் இருக்கு, அக்கௌண்ட் இருக்கு.
ஆ ஆ,
ஆனா ஏடிஎம் மிஷினும் உனக்கிட்ட தான் இருக்கு.
உன்கிட்ட வெறும் பூத்து தாண்டா இருக்கு.
அது உண்மைதானே.
ஆ, கொதக் கொதக்குன்னு அப்போதே நசுக்கிவிட்டேன் நான்.
அதனால உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேன். ஆ
இங்க
அம்மா, நான் உங்களை எப்படி காதல் பண்ண தெரியுமா?
காதல் பண்ணுங்க.
என் காதல் எப்படி காதல்? ரசிகர் விருப்பத்திற்காக, அன்பு நண்பர் அவர் விருப்பத்திற்காக உங்களை நான் காதல் பண்றேன்.
எப்படி காதல்?
அவர் பேர் என்ன சொன்னாப்புல? அத்த மகளே என் செப்பு சிலையே, உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவு ரெண்டி ஓ மாமண்டி.
அத்த மகளே என் செப்பு சேலையே
என் செப்பு சேலை உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. தங்கார ஓரத்தில அத்தனையை விட்டு உனக்காக காத்திருந்தே, ஆடி உனக்காக காத்திருந்தே. கம்மக்கார ஓரத்தில கண்மணிய நீ கட்டி நீ அணைச்சிக்கிட்டு, கட்டி நீ அணைச்சிக்கிட்டு. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசோ. நினைச்சு பாரடி ஒரு
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம்
உனக்கு புரியும் மாமன் பாசோ. என் அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட் என்னங்கோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்த இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நெத்த ஒரு பூஜை சாமிக்கும் தான் தெரியும் அடி, அடி சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மகமே நினப்பு பலவர். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மகமே நினப்பு பல வருஷம். என் அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட் இன்னங்கோலையே. அமரத்து மாங்கொழுந்து செவந்தது உன்முகமும் ஜொலிக்குதடி.
செவந்தது ஓடு
மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி, உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரண்டி ஓ மாமண்டி, என் அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு என்னங்கோலையே.
மணிக்கணக்கா